இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஒகேன இந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தில் பேசின சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லக்கூடிய ஆள் எப்படி இப்படி பண்ணலான்னு தமிழ்நாட்டுல கேட்ட முதல் துணிச்சல் உள்ள தமிழன் T.Rajender. இப்ப ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் தான் T.Rajender போராடுறேன். பெட்ரோல் டீசல் விலை உயர்வா, பாடை கட்டி ஒப்பாரி வச்சு பெட்ரோல் டீசல் விலை உயர்ச்சுன்னு போற ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தில் பிரச்சனை கொடு, அந்த பிரச்சனைக்காக குரல் கொடுத்துன்னு சொன்னேன். சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய ரஜினிகாந்த் இந்த அளவுக்கு இந்த கன்னட இடத்துல போய் அவர் வருத்தம் தெரிவிச்சு தமிழ்நாட்டிலே முத முதலா துணிச்சலா அதுக்கு குரல் கொடுத்த தமிழன் T.Rajender. இன்னைக்கு அதை பத்தி எல்லாரும் எழுதலாம் பேசலாம். ஆனா அன்னைக்கு முத முதல்ல குரல் கொடுத்தது யாரு? ஒரு ஹீரோவா இருந்த ரஜினிகாந்த் அவர்கள் இந்த விஷயத்துல ஜீரோ ஆயிட்டாருன்னு குரல் கொடுத்தேன். கர்நாடகத்துல ஒரு கண்டக்டரா இருந்தப்ப பஸ் ஓட்டினாராம். இவர் அப்ப விசில் அடிச்சாரு. இவர் அடிச்ச விசில் அன்னைக்கு பஸ் ஓடுச்சு, அவரோட வாழ்க்கை ஓடுச்சு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்னோட தமிழ்நாட்டு ரசிகர்கள் அடிக்கக்கூடிய விசில்ல தான் இவரோட வாழ்க்கை வண்டி ஓடுது. அன்னைக்கு அவர் அடிச்ச விசில் நினைச்சு பாப்பாரா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல என் மக்கள் அடிச்ச விசில் அவர் மறந்துடுவாரான்னு கேள்வி கேட்டேன். இது மக்களிடத்துல அந்த அளவுக்கு ஒரு இது. இன்னொன்னு அவர் சொல்றாரு, கர்நாடகத்து விஷயத்துல அவரு பாடம் படிச்சுக்கிட்டாராம். தமிழ்நாட்டு மக்கள் அவர்கிட்ட ஒரு பாடம் படிச்சுக்கணும். வேற்று மொழி பேசக்கூடிய நடிகர்களை இவர்கள் அவர்கள்ட்ட எப்படி நடந்து தமிழ்நாட்டு மக்கள் பாடம் படிச்சுக்கணும்.